அனைவருக்கும் வணக்கம். Cherar Kottaiபாகம் 2, அத்தியாயம் 49. மெய்யே கண்ணாகுக. தமது பெயர் அறிவிக்கப்படுவதை கேட்ட முழப்பாடியார் குனிந்து அருகில் நின்று கொண்டிருந்த தம்புராட்டியாரின் பாதங்களை தொட்டு வணங்கினார். சாலை ஆசான்களின் திருவருள் உன்னுடன் நிலைக்கட்டும், வெற்றியுடன் திரும்பு. மைதானத்தில் அவரது உறுதியான கால்கள் பதிந்து சில நிமிடங்களில் அவரை வளரிக்களத்தின் மையத்திற்கு கொண்டு வந்து சேர்ந்தன. அங்கு வரையப்பட்டிருந்த சதுரத்திற்குள் அவரது தட்டையான பாதங்கள் அழுந்த பதிந்து நின்றன. வலக்கால் சற்றே முன் வைக்கப்பட்டது. இடப்பாதம் பின்னால் அழுந்த நிறுத்தப்பட்டது. ஒரு உதறலின் மூலம் கரங்களின் இறுக்கத்தை விடுவித்துக் கொண்டவர் தலை நிமிர்ந்து பார்த்தார். கூடி நின்ற நூற்றுக்கணக்கான சட்டர்களின் பார்வை அவரை துளைத்தெடுத்துக் கொண்டிருந்தது நன்றாக தெரிந்தது. நீதான் சோழ நாட்டிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கும் சட்டனா? அப்படி என்ன பெரிதாக வித்தை கற்றுக்கொண்டு விட்டாய் நீ? எங்களை எதிர்க்கும் அளவிற்கு உன்னிடம் சரக்கு உள்ளதா? அதையும் பார்த்து விடுவோம். அத்தனை அலட்சிய பார்வைகளையும் சடுதியில் புறக்கணித்தார். இப்போது கைகளில் வளரியுடன் அவரை சூழ்ந்து நின்ற சட்டன்கள் மட்டுமே அவரது கண்களுக்கு தெரிந்தார்கள். இடப்புறம் அறுவர், வலப்புறம் அறுவர், ஆக மொத்தம் 12. அடுத்த கணம் அவர்களும் பார்வையிலிருந்து மறைந்துவிட அவர்தம் கரங்களில் பிடித்திருந்த வளரிகளில் மட்டும் கவனம் குவிக்கப்பட்டது. அவற்றின் வடிவத்தில் மனம் நிலை கொண்டது. கனம் குறைவான மரத்தினால் செதுக்கப்பட்டிருந்த வளரிகள் அவை என்பது அவற்றின் வெளிரிய நிறத்தால் தெரிந்தது. ஆகவே அவை காற்றினால் அதிகம் அலைக்கழிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். அவற்றின் திசை எதிர்பாராமல் மாறும், வேகம் கூடும் அல்லது குறையும். காற்று இப்போது எந்த திசையில் வீசிக்கொண்டிருக்கிறது? முன்மாலை நேரமாதலால் கடலை நோக்கி மேற்கு திசையில் வீசிக்கொண்டிருக்கிறது. அதாவது நமக்கு வலப்பக்கத்திலிருந்து வீசப்படும் வளரிகளுக்கு காற்றின் விசை கிடைக்கும். ஆகவே அவற்றின் வேகம் அதிகப்படும். இடப்பக்கத்திலிருந்து வீசப்படும் வளரிகள் எதிர் திசையில் பயணப்படுவதால் அவற்றின் வேகம் சற்றே குறையும். நல்லது, வளரிகள் வீசப்படட்டும். நமது அனுமானத்தை சரிபார்த்து விடலாம். மெல்ல மெல்ல சட்டர்கள் களப்பாதையில் நகர ஆரம்பித்தார்கள். முதல் வளரி அவரை நோக்கி இடப்புறத்தில் இருந்து சுழன்று வந்தது. அவர் யூகித்திருந்ததை விட அதன் வேகம் அதிகமாக இருந்தது. ஆக அவற்றின் கணம் தாம் கணித்திருந்த அளவிற்கு குறைவானதல்ல. சடாலென வலப்புறம் தலையை திருப்பி அதன் தாக்குதலிலிருந்து தப்பித்தார். காற்றை கிழித்து கொண்டு அது பறந்து வந்த ஒளியையும் வேகத்தையும் மட்டும் குறித்து கொண்டார். அடுத்த வளரி வலப்புறத்திலிருந்து வீசப்பட்டது. இந்த முறை அவரது கணிப்பு சரியாக இருந்தது. காற்று நிச்சயம் வளரியின் வேகத்தை கூட்டுகிறது. ஆனால் தாம் நினைத்த அளவிற்கு அல்ல.
அடுத்த வீச்சு அவர் எதிர்பார்த்ததைப் போலவே மீண்டும் இடப்புறத்தில் இருந்துதான் எழுந்தது. ஆனால் வட்டப்பாதையில் சட்டர்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தார்கள். ஆகையால் வளரி வீசப்பட்ட இடத்தை அவரால் துல்லியமாக கணிக்க முடியவில்லை. ஆகவே அவர்களின் சுழற்சிக்கு ஏற்ப அவரும் அவரது உடலை திருப்பியாக வேண்டும். இல்லையேல் வளரி வீசப்படும் இடத்தை சரிவர கணிக்க முடியாது. இப்போது அவரும் சட்டர்களின் வேகத்திற்கு இணையாக கால்களை மாற்றி மாற்றி வைத்து உடலை திருப்பி நிற்க பழகி கொண்டார். அவர்கள் வட்டப்பாதையில் நடந்த வேகத்திற்கு இணையாக அவரது உடலும் சுழல ஆரம்பித்தது. இப்போது வளரியின் வேகம், திசை ஆகிய இரண்டையும் சரியாக கணிக்க முடிந்தது. இனி மிச்சம் இருப்பது ஒரே ஒரு வேலைதான். பறந்து வந்து தம்மை தாக்கும் வளரியுடன் ஒன்றாக ஐக்கியமாகி விட வேண்டும். வளரி வேறு, உடல் வேறு அல்ல. பறந்து வரும் வளரியும் இடைப்படும் காற்றும் நமது உடலும் ஒன்றே. ஒரே இயக்கத்தின் மூன்று பரிமாணங்கள் அவை. ஆகவே வளரி புறப்பட துவங்கிய மறுநொடியே உடலுக்கு ஒரு சமிக்கை கிடைத்தாக வேண்டும். ஆழ்மனம் அதனை உணர்ந்தாக வேண்டும். அது கண்கள் மூடப்பட்டால் தான் சாத்தியமாகும். மூளை குளத்தார் மணியை அடிக்க மழப்பாடியாரின் கண்கள் கட்டப்பட்டன. உலகம் கன நேரம் இருண்டது. ஆனால் உடனே விழித்து கொண்டது. ஏனெனில் அவ்வாறு கண்களை கட்டிக்கொண்டு ஆயுதங்களை சுழற்றும் முறைமையை கழிக்குடியில் ஒரு தினப்படி பயிற்சியாகவே அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். கண்களால் காணாமல் மெய்யால் காண்பது என்பது இதுதான். உங்களின் ஒட்டுமொத்த உடலும் பார்வையை பெறட்டும், மெய்யே கண்களாகட்டும். சூழ்ந்திருந்த இருளுக்கு நடுவே வெளிச்ச கீற்றாக தம்புராட்டியாரின் குரல் ஒரு முறை ஒலித்து ஓய்ந்தது. மெய்யே கண்களாகட்டும். சுற்றிலும் வீசிக்கொண்டிருந்த காற்று வேகம் பிடித்தது. அந்த வேகத்தை உடல் இப்போது முன்னிலும் மிக நுண்மையாக உணர்ந்தது. மெய்யே கண்களாகட்டும். காற்று வேறு, நான் வேறு அல்ல. காற்றின் இயக்கத்தில் நானும் ஒரு பகுதி. என்னை சூழ்ந்து நிற்கும் விழியின் ஒரு துளி அசைக்கப்பட்டாலும் அதனை நான் உணர்வேன். அதன் அதிர்வுகளோடு என் உடல் இணைந்திருக்கிறது. நான் வேறு, பிரபஞ்சம் வேறு அல்ல. நானே விழி, நானே காற்று, நானே பிரபஞ்சம். இப்போது மணியோசை கேட்க அடுத்த நொடி அவரை குறிவைத்து ஒரு வளரி வீசப்பட்டது. அவரது புலன்கள் மிக துல்லியமாக, மிக நுண்மையாக அந்த வளரியின் வேகத்தையும் திசையையும் கணித்தன. அவரது உச்சந்தலையை நேராக குறிவைத்து வளரி வீசப்பட்டிருந்தது தெரிந்தது. கால்களை மடக்கி தலையை குனிந்து கொள்ள அது தலைக்கு மேல் ஓரடி உயரத்தில் கடந்து சென்றது. அடுத்த தாக்குதல் இப்போது இடப்புறத்திலிருந்து வந்தது. அதற்கடுத்தது வலப்புறத்திலிருந்து. மாறி மாறி பறந்து வந்து தாக்கிக் கொண்டிருந்த வளரிகளில் அகப்படாமல் அவரது உடல் வளைந்தும் நெளிந்தும் குனிந்தும் குதித்தும் எம்பியும் தப்பித்துக் கொண்டிருந்தது. வட்டப்பாதையில் நடந்து கொண்டிருந்த சட்டர்களுக்கு இணையாக அவரது உடலும் இயல்பாக திரும்பிக் கொண்டிருந்தது.
கண்களை மூடியிருந்த போது அவரது உடல் எத்தனை விரைவாக எதிர்ச்செயல் புரிந்ததோ, எத்தனை இயல்பாக வளரிகளிடமிருந்து தன்னை தற்காத்து கொண்டதோ, அதனினும் விரைவாக அதனினும் இயல்பாக அவரது உடல் வளைந்து நெளிந்து சுழல்வதை மூலிக்குளத்து ஆசான் ஒரு ஆச்சரியத்துடன் கவனித்துக் கொண்டார். அவரது முகத்தில் திருப்தியான ஒரு புன்னகை அரும்பியது. இம்முறை சோழ வீரர்களின் வடிவில் காந்தலூர் சட்டன்களுக்கு பெரும் சோதனை காத்திருக்கிறது என்பது அவருக்கு தோன்றியது. களமறுக்கும் போட்டிகள் துவங்கிய நாளின் காலை பொழுதிலிருந்தே அச்சுதன் நம்பூதிரியின் மனம் ஒரு நிலையில் இல்லை. அதற்கு முந்தைய நாள் மாலைதான் அவரும் வாமனரும் நரசிம்ம பிரயோகத்திற்கான 21 நாள் ஜபத்தையும் பயிற்சிகளையும் முடித்துக் கொண்டு அதற்குரிய பிரத்யேக பூஜைகளையும் விதிப்படி செய்து முடித்திருந்தார்கள். இப்போது நரசிம்ம பிரயோகம் அவர்களுக்கு முழுவதுமாக கைவந்து விட்டதாக ஐதீகம். அதற்கான அறிகுறிகள் கூட பலமாகவே தெரிந்தன. முதலில் அவரது கண் பார்வையில் ஏற்பட்டிருந்த மாற்றம், அதனை எப்படி வகைப்படுத்துவது என்றே தெரியவில்லை. அவரது கண்கள் இயல்பான தூரத்தையும் மீறி வெகு தூரத்திற்கு பார்க்கும் திறனை பெற்றுவிட்டவை போல தெரிந்தன. 100-120 அடி தொலைவில் எவராவது வந்து கொண்டிருந்தால் கூட வருபவர் யார் என தெல்ல தெளிவாக தெரிந்தது. ஆனால் அவரது உலகம் இப்போது முழுக்க முழுக்க அசைவுகளால் மட்டுமே ஆகி போயிருந்தது. அசைந்து கொண்டிருக்கும் உயிர்கள், அசைந்து கொண்டிருக்கும் பொருட்கள் ஆகியவை மட்டுமே பார்வையிலும் கவனத்திலும் பதிந்தன. அசையாதவற்றை விழிகள் புறந்தள்ளின. ஆகவே படிப்பதும் எழுதுவதும் ஏன் உணவு உட்கொள்வதும் கூட மிக சிரமமான காரியங்கள் ஆகிவிட்டன. இரண்டாவதாக அவருள் கிளைத்திருந்த அபரிமிதமான உதிர தாகம், ரத்தம் ரத்தம் என சதா ஏங்கி தவிக்க தொடங்கியிருந்த மனது குடம் குடமாக தண்ணீரை மொண்டு குடித்தாலும் அசுர தாகம் அடங்க மறுத்தது. உதிரம்தான் வேண்டும், உதிரமே வேண்டும் என நீண்ட நாவு தாகத்துடன் தவித்தது. அந்த தவிப்பு அளவுக்கு அதிகமாக எழும்போதெல்லாம் காந்தலூர் மகாதேவர் திருக்கோவிலின் பூஜா தீர்த்தத்தையோ அனந்த பத்மநாபர் திருக்கோவிலில் இருந்து தருவிக்கப்பட்டிருந்த துளசி தீர்த்தத்தையோ வாயில் விட்டு கொண்டால் சிறிதளவு தாகசாந்தி ஏற்பட்டது. ஆனால் சிறிது நேரத்திலேயே மீண்டும் மீண்டும் பழையபடி நமைச்சல், குறுகுறுப்பு, தாகம். தன்னை இத்தனை தூரத்திற்கு அலைக்கழிக்கும் அந்த அமானுஷ்யமான சக்தி வாமனரை பெரிதாக ஒன்றும் செய்யவில்லை என்பது அவருக்கு பெருத்த ஆச்சரியத்தை கொடுத்தது. ஒருவேளை இதெல்லாம் வெறும் பிரம்மையாக இருக்குமோ? இந்த பிரயோகத்தை கற்றுக்கொண்டு விட்ட வேகத்தில் நாமாக சில கற்பனைகளையும் காட்சிகளையும் உருவகித்துக் கொள்கிறோமோ? கண்டும் காணாமல் இருந்துவிட்டால் உடல் பழைய நிலைக்கு இயல்பாக திரும்பிவிடுமோ?
மூத்தவரிடம் இது பற்றி அந்தரங்கமாக கேட்டதில், ஒவ்வொரு உடலும் வெவ்வேறு வகையானது. நரசிம்ம கர்ஷனம் ஒருவரது உடலில் ஏற்படுத்தக்கூடிய மாறுதல்களும் அவ்விதமே. உடலுக்கு உடல் வேறுபடும். பலகீனமான மனதுடனும் பித்தம் அதிகமான உடலுடனும் இருப்பவர்களை அது படாத பாடுபடுத்தும், எக்கச்சக்கமாக அலைக்கழிக்கும் என நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆகவே நீ எச்சரிக்கையுடன் இரு. மருந்தும் பக்குவ உணவை தவிர வேறு எதிலும் கை வைத்து விடாதே என உபதேசம் செய்தார். ஏற்கனவே அதிருப்தியில் இருந்த அச்சுதனை இந்த பதில் மேலும் மேலும் சங்கடப்படுத்தியது. என்னதான் கூற வருகிறார் மூத்தவர் என்ற கோபம் ஏற்பட்டது. நரசிம்ம பிரயோகம் உனக்கு முழுவதுமாக கைவந்து விட்டது. நீ சாதித்து விட்டாயடா அச்சுதா என மார்போடு கட்டியணைக்காமல் ஏதோ எச்சரிக்கை விடுப்பது போல் அல்லவா பேசுகிறார். பக்குவ உணவை தவிர வேறு எதையும் உண்ணக்கூடாதாமே, இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? வாமனனுக்கு என்னை விட மனோபலம் அதிகம் என்கிறாரா? இந்த பிரயோகத்தையே துச்சமாக மதித்து வேண்டாம் என மறுதளித்தவன் அவன். அவன் என்னை விட உயர்வானவனாகி விட்டானா என்ன? என்ன கதை இது? இது மனோபலம் சம்பந்தப்பட்ட விஷயமல்ல. நரசிம்மம் வாமனனை விட என்னுள் பூரணமாக இறங்கியிருக்க வேண்டும். அதனால் தான் என் மீது ஆதிக்கம் செலுத்த துவங்கி இருக்கிறது. அதற்கு என்னை பிடித்திருக்கிறது போல. என்னுடைய அதி தீவிரமான ஜபத்தால் நரசிம்மம் மகிழ்ந்திருக்கிறது. அதனால் தான் என் உடலில் அது தன் முழு பரிமாணத்துடனும் ஆவிர்பவித்திருக்கிறது. அதற்காக இந்த அவஸ்தைகளை மகிழ்ச்சியுடனே அனுபவிப்பேன். இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்வேன். நரசிம்மாகர்ஷணம் என்னில் நிலை பெறட்டும். அதன் துணையுடன் நான் உலகையே வெல்வேன். நான் தான் சிம்மம், நரசிம்மம். இருளில் ஆங்காரத்துடன் கர்ஜித்தபடியே மார்பில் ஆவேசமாக பலமுறை அறைந்து கொண்டார் அந்த இளைஞர். அந்த நினைப்பு அவருக்கு ஆறுதலை அளித்தது. அவரது இயலாமை மறைந்தது. வாமனனை விட தான் எந்த வகையிலும் தாழ்ந்தவன் அல்ல, உயர்ந்தவன் என்கிற எண்ணத்தை கொடுத்தது. இத்தகைய அலைக்கழிப்புகளுடன் களமறுக்கும் போட்டிகள் துவங்கிய மைதானத்திற்கு அன்று காலை வந்து சேர்ந்தவர் தம்புராட்டியாருடன் நின்று கொண்டிருந்த சோழ நாட்டு இளைஞர்கள் இருவரையும் கண்டார். உடனடியாக அவருக்குள் ஒரு இனம் புரியாத பீதி பரவியது. அவர்களது சிரித்த முகமும் தன்னம்பிக்கை மிகுந்த நடமாட்டங்களும் அவருள் பயத்தை விளைவித்தன. அதனை மறைத்துக் கொள்ள அவர்களுக்கு எதிரான வன்மம் தேவைப்பட்டது. இவர்கள் இருவரும் நம்மையும் நமது சாலையையும் நமது குடும்பத்தையும் மலை மண்டலத்து பாரம்பரியத்தையும் அடியோடு நாசம் செய்ய வந்தவர்கள். ஆகவே இவர்களை எவ்வாறேனும் அழித்து ஒழிப்பதே நமது கடமை என திரும்ப திரும்ப தனக்குள்ளாக சொல்லிக்கொள்ள வேண்டியிருந்தது. ஒரு வகையில் இது பண்டைய நாளில் பட்டதிரி கையாண்ட அதே அணுகுமுறை. எப்படி சோழர்களின் பேரில் வன்மத்தை வளர்த்துக் கொள்வதன் மூலம் தம்புராட்டியாருக்கு தாம் இழைத்த அநீதியை அவர் மறைத்து கொள்ள முற்பட்டாரோ அதை போலவே சோழ வன்மத்தின் கை கொண்டு தமது மனதில் தோன்றிய பயத்தை ஒடுக்க முயன்றார் அவரது அருமை தம்பி அச்சுதன் நம்பூதிரி. இருவரும் ஒரே வகையான வார்ப்பு வளர்ப்பு. ஆகவே இருவரது வழிமுறைகள் கூட ஒன்றாகவே அமைந்திருந்தன. தகுதி சுற்றுகளுக்கான முதல் சோதனையில் பங்கெடுப்பதற்காக மழப்பாடியார் வளரி களத்திற்குள் புகுந்த போது அவருக்கு உள்ளூர இறுதி எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருந்தார் அச்சுதன். அடே, இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் நெஞ்சு நிமிர்த்தி களமறுக்கும் மைதானத்திற்குள் நுழைந்து விட்டாய். இதுதான் உயிர் பிழைப்பதற்கான கடைசி வாய்ப்பு. இப்படியே தப்பித்து ஓடிப்போய்விடு. அதுதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. தவறிப்போய் முன்னேறி நேருக்கு நேர் என்னுடன் மோத முயன்றாயானால் உனது குரல் வளையை கடித்து குதறி விடுவேன். எனக்குள் இருக்கும் வெறியில் உன் உதிரத்தை சொட்டு விடாமல் நக்கி குடித்து விடுவேன். ஜாக்கிரதை. காற்றில் விடப்பட்ட அவரது எச்சரிக்கைகளை சிறிதும் பொருட்படுத்தாமல் அந்த சோழ நாட்டு வீரர் வளரி வட்டத்திற்குள் வந்து நிற்க நாலா புறங்களில் இருந்தும் வளரிகள் பறந்து பறந்து வந்து தாக்க அதனை அவர் எதிர்கொண்ட விதம் அச்சுதனுக்கு மேலும் கலவரம் மூட்டியது. அவரை மேற்கொண்டு முன்னேறி விடுவது ஆபத்து என தோன்றியது. சில நாட்களுக்கு முன் இரண்டாவது முறையாக அவரை சந்தித்த மலையனூரன் தாம் செய்திருக்கும் சில ரகசிய ஏற்பாடுகளை விவரித்துவிட்டு இறுதியாக கூறிய வார்த்தைகள் அவரது நினைவில் வந்து போயின. அச்சுதா, அவர்கள் இந்த காந்தளூர் மண்ணையே மிதித்து விடாமல் இருக்கும்படி சில ஏற்பாடுகளை செய்திருக்கிறேன். மீறி போய் அவர்கள் இங்கே வந்துவிட்டால் அவர்களை போட்டிகளில் முன்னேற விட்டு விடாதே. களையை முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட வேண்டும். அதனை வளர விடுவது ஆபத்து. இந்த பாடத்தை நான் மிக மிக தாமதமாகத்தான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். நான் செய்த தவறை நீயும் செய்து விடாதே. களையை முளையிலேயே கிள்ளி எறிந்து விடு. ஆம், அவர் கூறியதுதான் சரி. இவனை மேற்கொண்டு முன்னேற விடுவது ஆபத்து. வளரி வீசிக் கொண்டிருந்த இளைஞர்களுக்கு பின்னால் நின்றபடி வளரிகளை ஒவ்வொன்றாக எடுத்து கொடுத்து கொண்டிருந்த சிறு மாணவர்களை அவர் கவனித்தார். குறிப்பாக இடப்புற ஓரத்தில் நெடிசலாக நின்று கொண்டிருந்த சிறுவன் மீது அவரது கண்கள் நிலைத்தன. அவனும் அவரை கவனித்தான். இருவரின் கண்களும் சந்தேக பாஷையில் பேசிக் கொண்டன. அவரது கட்டளையை புரிந்து கொண்டதற்கு அறிகுறியாக அவன் கண்களை ஒரு முறை மூடி திறந்தான். அனைவரது கவனமும் மழப்பாடியார் மீதே நிலைத்திருக்கிறது என்பதை உறுதி செய்து கொண்ட அந்த சிறுவன் அடுத்ததாக கொடுக்க வேண்டிய வளரியை கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் இடுப்பில் சொருகி வைத்துக் கொண்டு இடைக்கச்சிலிருந்து மற்றொரு வளரியை எடுத்து வட்டப்பாதையில் நின்று கொண்டிருந்த சட்டனிடம் கொடுத்து விட்டான். அந்த புதிய வளரி மிக வித்தியாசமான வடிவத்தில் அமைந்திருந்தது. அதன் கனமும் அதிகமாகவே இருந்தது. வளரியை பெற்றுக்கொண்ட சட்டன் அதன் வடிவ வேறுபாட்டை உணர்வதற்குள் அவனது முறை வந்துவிட தன்னிச்சையாக அவனது கரங்கள் அதனை வீசின.
மிக ஆவேசமாக நெற்றி பொட்டை குறிவைத்து பறந்து வந்து கொண்டிருந்த அந்த எடை கூடிய வளரியை மழப்பாடியாரால் சமாளித்திருக்கவே முடியாது என்பது நிச்சயம். அது தாக்கியிருந்தால் பெரும் அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கும் என்பது உறுதி. ஆனால் வளரி வீசப்பட்ட மறுக்கணமே வேறு ஒன்று நிகழ்ந்தது. திடீரென எங்கிருந்தோ மணலுடன் புறப்பட்டு வந்த பெரும் காற்று வளரியின் மீது ஆவேசமாக மோதி அதன் திசையை திருப்பி விட்டது. வளரி மழப்பாடியாரை மறந்து அவரிடமிருந்து விலகி பயணித்து வட்டப்பாதையில் எதிர்த்திசையில் நின்றிருந்த வேறொரு சட்டனின் மீது ஆவேசமாக பாய்ந்தது. அந்த எதிர்பாராத தாக்குதலால் அவன் நிலை குலைந்து போய் அலறியபடியே கீழே விழுந்தான். என்ன என்ன ஆயிற்று? அடடா, இது பெருவளரியாயிற்றே! இது எப்படி இங்கே வந்தது? இதனை வீசியது யார்? இவன்தான். இல்லை, நான் இல்லை, அவன்தான். நான் இல்லை, அவன்தான். இந்த வளரி இங்கு வரவே கூடாதே, எப்படி வந்தது? யாருடைய வேலை இது? இப்படி ஏகப்பட்ட குழப்ப குரல்களுக்கு இடையே மணி சப்தம் எழுவதையும் மூலிக்குளத்தார் ஓங்கிய குரலில் சட்டர்களை ஏதேதோ கேள்விகள் கேட்டு மிரட்டுவதையும் மழப்பாடியார் உணர்ந்தார். எவரோ உடனே ஓடி வந்து அவரது கண்கட்டை அவிழ்த்து விட்டார்கள். அங்கு ஏற்பட்டிருந்த அந்த குழப்பமான சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்ட சிறுவன் விட்டால் போதுமென கூட்டத்தில் இருந்து தப்பித்து வெளியே ஓடினான். மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.